நாடார் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் EM Srinivasan அவர்களை சந்தித்துள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அந்த சமூக வலைதளங்களில் அந்த யூடியூப்பில் வந்து காமராஜரை பற்றி அவதூறு பரப்பியிருக்கிறார் முக்தார்.
வணக்கம். நாடார் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் சீனிவாசன். முக்தார் தன் சுய விளம்பரத்திற்காக தேசிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை உண்மைக்கு புறம்பாக பேசியிருக்கும் முக்தாரை நாங்கள் நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பக்தர்கள் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழை கெடுக்கும் விதமாக சில அரசியல்வாதிகளிடம் கையூட்டு வாங்கி கொண்டு முக்தாரை போல் சில ஈனப்பிறவிகள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி இழிவாக உண்மைக்கு புறம்பாக பேசி வருவதை இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்கள் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த முக்தாரை போல பெருந்தலைவர் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக பேசி வரும் சமூக விரோதிகளை திராவிட முன்னேற்ற கழக அரசும் பதவியேற்ற காலத்திலிருந்து பெருந்தலைவருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக பேசி வரும் தமிழக அரசு இன்று வரை கைது செய்தது இல்லை, அவர்களை கண்டித்ததும் இல்லை.
அவர் அந்த நேர்காணல் எடுக்கும்போது காமராஜரை பெரியார் அண்ணா தான் ஜெயிக்க வச்சதா கூறியிருக்காரு. அதுக்கு உங்கள் கருத்து?
பெருந்தலைவருடைய சேவையும் மக்களை சென்றடைந்த காரணத்தினால்தான் மாபெரும் இன்றும் உலகத் தலைவராக விளங்கக்கூடியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இந்தியாவின் அடையாளமாக திகழக்கூடியவர் பெருந்தலைவர். அவருக்கு யாரும் அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஊழல் வந்ததுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். ராஜாஜிக்கு அப்புறம் ஊழல், காமராஜர் தான் ஊழல் வந்ததுன்ட்டு பேசுகிறாரு. இது போன்று அவர் பேசுவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்தியாவிலே தலை சிறந்த முதல்வராக திகழ்ந்தவர் பெருந்தலைவர். ஊழல் கரையற்ற ஆட்சி நடத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் ஆட்சி காலத்தை தான் இந்தியாவின் தமிழகத்தில் பொற்கால ஆட்சி என்று இன்று வரை கூறி வருகிறார்கள். எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் அரசியல் கட்சி ஆரம்பித்தவுடன் சொல்லுகிற ஒரே வார்த்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் ஆட்சியை அமைப்போம் என்று. இன்று வரை பெருந்தலைவர் ஆட்சியை அமைப்பதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் தகுதியற்ற கட்சியாகத்தான் திகழ்கொண்டு இருக்கிறது. பெருந்தலைவருக்கு நிகர் பெருந்தலைவர் தான்.
இல்லை,
உலகத்தில் ஒப்பற்ற தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
இந்திய பிரதமர்களையே உருவாக்குற சக்தியாக இருந்த காமராஜரை இது போன்று இந்த முக்தார் வந்து பேசுவதற்கு என்ன நோக்கம்னு நினைக்கிறீங்க?
முக்தார் போன்ற கயவர்கள் ஒரு தவறான செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திருந்தவில்லை என்றால் திருத்தப்படுவார்கள். மகாத்மா காந்தி அவர்களும் அகிம்சையை போராடியவர்கள். அகிம்சை வழியில்தான் இன்று வரை இந்த சமுதாயத்தையும் சரி இந்த தமிழகத்தையும் அவர் கொண்டு வழிநடத்தியது அகிம்சைதான். ஒன்லி பொறுமை, பொறுமை காத்தார் பூமி ஆழ்வார் என்பது போல் பெருந்தலைவர் அவர்கள் பொறுமையாக நாட்டை ஆண்டார், பெருமையாக நாடை பெருமைப்படுத்தினார்.
இப்போ முக்தார் பார்த்தீங்கன்னா காமராஜரை மட்டும் இல்லை, பல தலைவர்களை இது போல பேசி தன் புகழை அதை இதன் மூலம் நாம் புகழ் அடைய வேண்டும்னு நினைக்கிறாருன்னு பார்க்குறீங்க.
ஈனப்பிறவிகள் முக்தார் போன்றவர்களெல்லாம் ஈனப்பிறவிகள். ஈனப்பிறவிகள் அவர்களையெல்லாம் பெருந்தலைவருடைய பேசலாமா? பெருந்தலைவருடைய வார்த்தைகளை பேர உச்சரிக்க கூட தகுதியற்றவர்கள் முக்தார் போன்றவர்கள் எல்லாம். யாரோ ஒரு அரசியல் கட்சியின் தூண்டுதல் பேரில் தன் சுய விளம்பரத்திற்காக முக்தார் தேடும் ஒரு ஈனத்தனமான செயல். இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இப்போ உங்கள் நாடார் பாதுகாப்பு பேரவையின் சார்பில் அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க?
நாடார் பாதுகாப்பு பேரவை சார்பாக பெருந்தலைவர் அவர்களை இழிவாக பேசி வரும் யாராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்களை இளைய காமராஜர் என்று பத்திரிகையிலும் விளம்பரம் படுத்தினார்கள். இதனால் கண்டிக்கும் விதமாக சென்னை சாலிகிராமத்தில் மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம்.
இல்லை அது கூட வந்து அதான்
இல்லை, தொடர்ந்து சொல்கிறேன், தொடர்ந்து பெருந்தலைவர் அவர்களை ஓகேவா. அப்புறம் திமுகவை சேர்ந்த இவர் நம்ம திருச்சி சிவா அவர்கள் பெருந்தலைவர் அவர்களை ஒரு தவறான வார்த்தையை உச்சரித்தார். அதற்காக அவர்கள் கண்டனம். தொடர்ந்து பெருந்தலைவரை யார் சிறுமைப்படுத்தும் விதமாக பேசினாலும் அவர்களை கண்டிக்கும் விதமாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம்.
இல்லை, இப்போ அடுத்த கட்டமாக முக்தார் இது போல் பேசியதற்கு நாடார் சங்கங்களாகட்டும்
நாங்கள் இன்னும் ஜனநாயகத்தை நம்புகிறோம். அதனால்தான் முக்தார் மீது காவல்துறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று காத்திருக்கிறோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாடார்களும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் தமிழக மக்களும் சேர்ந்து முக்தாருக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள்.
இல்லை, இப்போ நீங்கள் நாடார் மட்டும் சொல்ல வேண்டியதில்லை, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே.
ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தலைவர் தான் பெருந்தலைவர் காமராஜர்.
ஏன்னா இப்போ நான் ஒரு சமூகத்துக்காக இல்லாமல் பல்வேறு அணைகளாக இருக்கட்டும் தொழிலை தொடங்கியவர்.
பெருந்தலைவரை பார்த்தீர்கள் என்றால் ஜாதி மதம் அதனைத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு தேசிய தலைவர். இந்தியாவின் கிங் மேக்கர் என்று அழைக்கக்கூடிய ஒரே தகுதி படைத்தவர் பாரத ரத்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்தான். அவருக்கு நிகரான தலைவர்கள் தமிழகத்தில் இதுவரைக்கும் பிறந்ததும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை. காமராஜருக்கு நிகர் காமராஜர் தான். அவருடைய ஆட்சி காலத்தை ஊழல் ஆட்சி என்று சொல்லும் முக்தாருக்கு எந்த தகுதியும் இல்லை.
அப்பற்ற கரைப்படாத கைக்கு சொந்தக்காரர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் அமைச்சர்களும் சரி அவரும் சரி தூய்மை. இன்று தமிழகம் செழிப்பாக இருப்பதற்கென்று ஒரே காரணம் என்றால் பசுமை புரட்சி. அந்த பசுமை புரட்சியை ஏற்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். பசுமை புரட்சி என்றால் தமிழகத்தில் இன்று எங்கும் பச்சை பசியாக இருப்பதற்கு காரணம் பெருந்தலைவர் காமராஜர். அவர் கட்டிய அணைகளே அதற்கு சாட்சி. இன்றும் மக்கள் அதை போற்றி வணங்குகிறார். எந்த அணையாக இருந்தாலும் சரி, பெருந்தலைவர் அவர்களின் அணைக்கு கரிகால சோழனுக்கு இணையாக ஒரு அமைச்சர் என்றால், ஒரு தமிழகத்தை ஆண்ட ஒரு முதல்வர் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மட்டும்தான்.
அவர் அந்த நேர்காணல் எடுக்கும்போது காமராஜரை பெரியார் அண்ணா தான் ஜெயிக்க வச்சதா கூறியிருக்காரு. அதுக்கு உங்கள் கருத்து?
பெருந்தலைவருடைய சேவையும் மக்களை சென்றடைந்த காரணத்தினால்தான் மாபெரும் இன்றும் உலகத் தலைவராக விளங்கக்கூடியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இந்தியாவின் அடையாளமாக திகழக்கூடியவர் பெருந்தலைவர். அவருக்கு யாரும் அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ உங்கள் நாடார் பாதுகாப்பு பேரவையின் சார்பில் அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க?
நாடார் பாதுகாப்பு பேரவை சார்பாக பெருந்தலைவர் அவர்களை இழிவாக பேசி வரும் யாராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்களை இளைய காமராஜர் என்று பத்திரிகையிலும் விளம்பரம் படுத்தினார்கள். இதனால் கண்டிக்கும் விதமாக சென்னை சாலிகிராமத்தில் மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம்.
இல்லை, அது கூட வந்து அதான்
இல்லை, தொடர்ந்து சொல்கிறேன், தொடர்ந்து பெருந்தலைவர் அவர்களை ஓகேவா. அப்புறம் திமுகவை சேர்ந்த இவர் நம்ம திருச்சி சிவா அவர்கள் பெருந்தலைவர் அவர்களை ஒரு தவறான வார்த்தையை உச்சரித்தார். அதற்காக அவர்கள் கண்டனம். தொடர்ந்து பெருந்தலைவரை யார் சிறுமைப்படுத்தும் விதமாக பேசினாலும் அவர்களை கண்டிக்கும் விதமாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம்.
இல்லை, இப்போ அடுத்த கட்டமாக முக்தார் இது போல் பேசியதற்கு நாடார் சங்கங்களாகட்டும்,
நாங்கள் இன்னும் ஜனநாயகத்தை நம்புகிறோம். அதனால்தான் முக்தார் மீது காவல்துறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று காத்திருக்கிறோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாடார்களும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் தமிழக மக்களும் சேர்ந்து முக்தாருக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள்.
இல்லை இப்போ நீங்கள் நாடார் மட்டும் சொல்ல வேண்டியதில்லை, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே.
ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தலைவர் தான் பெருந்தலைவர் காமராஜர்.
ஏன்னா இப்போ நான் ஒரு சமூகத்துக்காக இல்லாமல் பல்வேறு அணைகளாக இருக்கட்டும் தொழிலை தொடங்கியவர். இப்போ அனைத்து சமூகமும் இப்போ இது ஜாதியையும் பார்க்காம அவர் ஒரு பொது மனிதராக அனைவருமே எதிர்க்க வேண்டிய ஒரு செயல்தான் இது.
பெருந்தலைவரை பார்த்தீர்கள் என்றால் ஜாதி மதம் அதனைத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு தேசிய தலைவர். இந்தியாவின் கிங் மேக்கர் என்று அழைக்கக்கூடிய ஒரே தகுதி படைத்தவர் பாரத ரத்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்தான். அவருக்கு நிகரான தலைவர்கள் தமிழகத்தில் இதுவரைக்கும் பிறந்ததும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை. காமராஜருக்கு நிகர் காமராஜர் தான். அவருடைய ஆட்சி காலத்தை ஊழல் ஆட்சி என்று சொல்லும் முக்தாருக்கு எந்த தகுதியும் இல்லை. அப்பற்ற கரைப்படாத கைக்கு சொந்தக்காரர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் அமைச்சர்களும் சரி அவரும் சரி தூய்மை. இன்று தமிழகம் செழிப்பாக இருப்பதற்கென்று ஒரே காரணம் என்றால் பசுமை புரட்சி. அந்த பசுமை புரட்சியை ஏற்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். பசுமை புரட்சி என்றால் தமிழகத்தில் இன்று எங்கும் பச்சை பசியாக இருப்பதற்கு காரணம் பெருந்தலைவர் காமராஜர். அவர் கட்டிய அணைகளே அதற்கு சாட்சி. இன்றும் மக்கள் அதை போற்றி வணங்குகிறார். எந்த அணையாக இருந்தாலும் சரி, பெருந்தலைவர் அவர்களின் அணைக்கு கரிகால சோழனுக்கு இணையாக ஒரு அமைச்சர் என்றால், ஒரு தமிழகத்தை ஆண்ட ஒரு முதல்வர் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மட்டும்தான். எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பெயரை களங்கப்படுத்துவதும் ஒரு ஈனப்பிறவியாக இன்று முக்தார் எங்கே என்ன கிடைக்கும் என்று அலைந்து கொண்டிருக்கும் ஒரு ஈனப்பிறவியாக தான் முக்தார் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இன்னும் இந்த தமிழகத்தில் மக்கள் தகுந்த பாடம் புகுத்துவார்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.